தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரையும் ஒன்றிணைத்து பாராளுமன்றத்தில் ஒரே அணியாக பொது பிரச்சினைகளை நாங்கள் கையாளுகின்ற வகையிலே செயற்பட நடவடிக்கைகளை மேற்கொள்ள உள்ளதாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். மன்னாரில் உள்ள அலுவலகத்தில் இன்று காலை இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது இதனை தெரிவித்த அவர்,
இன விடுதலை சம்பந்தமாக, இன பிரச்சனை சம்பந்தமாக நாங்கள் இந்த அரசாங்கத்தோடு பேசி தீர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகளை மேற்கொள்வது ஒரு விடயம். அபிவிருத்தி சம்பந்தமாக நாங்கள் இந்த அரசாங்கத்தோடு நாங்கள் இணைந்து செயற்படுகின்ற ஒரு சாத்தியப்பாட்டை நாங்கள் மேற்கொள்ளுகின்ற ஒரு சூழலை உருவாக்குவதாக நாங்கள் சொல்லியிருந்தோம். இந்த இரண்டு விடயங்களிலும் நாங்கள் கவனம் செலுத்துவோம். இனப்பிரச்சனை, அபிவிருத்தி சம்பந்தமான பிரச்சனைகளை நாங்கள் எங்களுடைய மக்களுடைய கிராம ரீதியான அவருடைய குறைகளை நாங்கள் கேட்டறிந்து நிச்சயமாக அவர்களுக்கு எங்களுடைய கிராமங்களை உயர்த்துவதுதான் எங்களுடைய நோக்கமாக இருக்கும். நாங்கள் முன்னுரிமை அடிப்படையிலே செயற்படுவதற்கான ஒரு சூழலை நாங்கள் உருவாக்குவோம். அதே போல பாராளுமன்றத்திலே நாங்கள் இணைந்து தெரிவு செய்யப்பட்ட தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாங்கள் ஒன்றிணைந்து ஒரு அணியாக பொது பிரச்சனைகளை நாங்கள் கையாளுகின்ற வகையிலே அவர்களை எல்லாரும் ஒன்றிணைத்து தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களை இலங்கை பூராவும் தெரிவு செய்யப்பட்ட தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களை நாங்கள் இணைத்து அந்த ஒரு ஒரு கமிட்டியாக ஒரு ஒற்றுமையான பொது வேலை திட்டங்களிலே எங்களுடைய செயற்பாடுகள் ஒன்றாக இருப்பதற்கான முயற்சிகளை நான் மேற்கொள்ள இருக்கிறேன். அந்த வகையிலே பாராளுமன்றத்திலே நாங்கள் ஒன்றாக இணைந்து எங்களுடைய மக்களுடைய அபிவிருத்தியையும் மக்களுடைய எங்களுடைய இந்த நாட்டிலே இருக்கின்ற புரையோடி போயிருக்கின்ற அந்த இனப்பிரச்சனை தீர்வையும், குறிப்பாக ஜனாதிபதி அவர்கள் சொன்னது போல சிறை அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதும், காணாமல் போனவர்கள் தங்களுடைய போராட்டத்தின் ஊடாக இன்றைக்கும் தங்களுடைய உறவுகளை தேடிக்கொண்டிருக்கின்ற அந்த நிலையிலே அவர்களுக்கு நியாயம் கிடைப்பதற்கான ஒரு வழிமுறையை நாங்கள் கையாளுகின்ற சூழலை உருவாக்குவதும்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திருங்கள்.